வணக்கம் யூடியூப் நேயர்களே. எதிரொலி 1970. இயக்குனர் கே பாலச்சந்தரோட எதிரொலி திரைப்படம் கே பாலச்சந்தரோட திரை வரலாற்றில் ஒரு முக்கியமான படைப்பு. ஏன்னா பெரிய நடிகரை வச்சு டைரக்ஷன் பண்ணி படத்தோட திரைக்கதையில் இனி சமரசமே செய்ய மாட்டேன் அப்படிங்கிற அனுபவ பாடத்தை இந்த படத்து மூலம்தான் அவர் பெற்றார். எதிரொலி தமிழில் வந்த ஒரு குற்றப்பின்னணி கொண்ட திரைப்படம். சிவாஜி வக்கீலாகவும் மனசாட்சிக்கு பயந்த ஒரு மனிதனாகவும் சந்தர்ப்ப வசத்தால திருடிட்டு அதை மறைக்கிறதுக்கு மேலும் மேலும் சில பொய்களை சொல்லி பிரச்சனையில சிக்கி விடுபவராக நடித்த படம். எழுத்தாளர் KV Acharya அவரோட கதை உரிமையை வாங்கி திரைக்கதை வசனம் எழுதி இயக்குனார் பாலச்சந்தர். பாலச்சந்தர் கதை வசனத்துல கவனம் செலுத்தி நம்ம கட்டி போட்டிருந்தாலும் பெரிய நடிகருக்கு படம் சேரமே அப்படின்னு திரைக்கதையில நிறைய சமரசம் செஞ்சது படம் பார்க்கல நம்மளால உணர முடியும். சிவாஜி 80,000 ரூபாய் பணத்தை தொலைச்சிட்டு அவஸ்தைப்படுற நேரத்துல படம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்மளோட வயிற்றுல நிஜமாவே ஒரு பய உருளைய உருள விட்டுருப்பார். அதுதான் ஒரு குற்றப்பின்னணி கொண்ட ஒரு படத்துக்கு ஒரு அடிப்படை தகுதி. அந்த குற்றவாளியாகவே படம் பார்க்கிற பார்வையாளரை மாத்தின ஒரு நுவார் பாணி படம் இந்த எதிரொலி திரைப்படம். பாலச்சந்தர் படத்தை சுபமா முடிச்சாக வேண்டிய கட்டாயத்துல சில பல சமரசங்களை செஞ்சிருப்பார். அது மட்டும் இல்லாட்டி இது தமிழ்ல மிக முக்கியமான ஒரு குற்றப்பின்னணி உதாரண படமா மிளிர்ந்திருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்பெல்லாம் ஒரு கொலை செஞ்சால தூக்கு அப்படின்னு டைரக்டர்கள் பயமுறுத்தி வந்திருக்காங்க. இங்கிலாந்துல 1950களோட கடைசி வரைக்கும் பெண்களை கூட தூக்கில் போட்டு வந்திருக்காங்க. நம்ம நாட்டு சட்டம் அவர்களை பின்பற்றி இயற்றப்பட்ட சட்டம் அப்படிங்கிறதால அப்பெல்லாம் தூக்கு தண்டனை சர்வ சாதாரணம். இந்த விஷயத்தை 90களில் வந்த திரைப்படங்கள் வரைக்கும் இந்திய சினிமா கதாசிரியர்கள் அவங்கவங்க திரைக்கதையில தேய தேய பயன்படுத்தினாங்க. நீதிபதி VS Raghavan கூட படம் விட்டு வணக்கம் போட்டாக வேண்டிய அவசரத்துல சிவாஜியை விடுதலையும் செஞ்சிருவார். இங்கதான் பாலச்சந்தர் சறுக்குனார். தன்னோட எல்லா படங்களிலுமே கதாபாத்திரத்துக்கு வேண்டி எந்த ஒரு சமரசமும் செஞ்சு கொள்ளாதவர் சிவாஜியை ஆக வர நல்லவராக காட்ட வேண்டி முக்கியமான ஆர்குமெண்ட்டுகளை காட்டாம ஜீவனான திரைக்கதையில சமரசம் செஞ்சுக்கிட்டார். இந்த படத்துல இருந்த முக்கியமான முடிச்சுகளை அவிழ்த்தா கூட அது எங்க சிவாஜி குற்றவாளி ஆக்கி சிறைக்கு அனுப்பிடுமோ அப்படின்னு அதை தவிர்க்க பாலச்சந்தர் அந்த சமரசங்களை செஞ்சிருக்கலாம். தவிர அந்த பணப்பெட்டி சிவாஜியோட சமந்தி பாலையாவுக்கு சொந்தமானது அப்படின்னு தெளிவா தெரிஞ்ச பின்னரும் சிவாஜி மேலும் மேலும் பல தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருப்பார். திடீரென அவரோட மனைவி KR Vijaya மீதமுள்ள பணத்தையும் நகையையும் பாலையாவுக்கு சொந்தமானது அப்படின்னு தெரியாமலேயே நாங்கள் யாரோட பணத்தையோ கையாடல் செஞ்சுட்டு தவியா தவிக்கிறோம், அதை தயவு செஞ்சு உரியவர்கிட்ட கண்டுபிடிச்சு நீங்களே ஒப்படைச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை கொடுத்துட்டு வந்துடுவார். பெட்டியோட ஓனர் அட்ரஸ் கூட தரமாட்டார். பெட்டி அங்க போனது சிவாஜிக்கு தெரியாது, பணம் பாலையாவோடது அப்படின்னு KR விஜயாவுக்கு தெரியாது. அதுபோக பாலையாவோட காணாம போன 3 பூட்டு போட்ட பெட்டிக்கு படத்துல தீர்வே சொல்லப்பட்டிருக்காது. பாலையா சிவாஜி மனமாற மன்னிக்கிறதையும் காட்டல, சிவாஜி தன் சமதி பாலையா கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கறதையும் காட்டல. உடையவன் கிட்ட மன்னிப்பு கேட்காம ஒருத்த எத்தனை திருந்தினாலும் எப்படி திருந்தினதா ஏற்கப்படும்? இதற்கு வசதியா கடைசி ரீல்கள்ல பாலையா வெளியூருக்கும் போயிடுவார். அப்படி ஒரு இக்கட்டான சூழல்ல பெரிய நடிகருக்கு படம் செய்யறப்போ அந்த நாட்கள்ல இது போல ஒரு சூழல் இருந்துச்சு. இது போல பல சில தருக்க பிழைகள் இருந்ததால தான் சில விமர்சனங்களுக்கு ஆளாச்சு. இது ஒரு நல்ல ஒரு படமா அமைஞ்சிருந்தும் இந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைசேஷன் இருந்ததால தான் இது ஒரு நல்ல படமா அமைஞ்சிருந்தும் அதிகமான பார்வையாளர்களை இது போய் சேரல அப்படின்னு சொல்லணும். மேலும் ஒரு சில முக்கியமான தருக்க பிழையும் இருக்கு. சிவாஜி விடுதலை ஆன உடனே அவருக்கு மதுரை கோர்ட்டில் நீதிபதியா பதவி உயர்வு கிடைக்கும். அந்த பதவி உயர்வை கதைக்குள்ள கொண்டு வந்து சிவாஜி ரசிகர்களை மகிழ்விக்க வேண்டிய கட்டாயத்துல தான் மேல சொன்ன திரைக்கதை சமாச்சாரங்கள் நிகழ்ந்திருக்கும். எதிரொலி திரைப்படத்தை பத்தி கே பாலச்சந்தர் சொன்ன விஷயம் இதுதான். எதிரொலியை பொறுத்த வரைக்கும் அந்த கதை சிவாஜிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. திரைக்கதையை ரொம்ப ரசிச்சார். கதையில ஒரு சிவாஜி கணேசன் ஒரு தவறு செஞ்சிருவார். அதுக்காக குற்ற உணர்வுல படம் முழுக்க தவிப்பார். மனசாட்சியால கடைசி வரை தொல்லப்பட்டுக்கிட்டே இருப்பார். அப்ப சிவாஜி பெரிய இமேஜ் உள்ள ஹீரோ, அவரை போய் தவறு பண்ணிட்டதா காட்டுனா ஒத்துக்குவாங்களா? அவரை போய் தப்பு பண்ணிட்டு தான் காட்டிட்டீங்களே அப்படின்னு என்ன குற்றம் சொன்னாங்க. படம் சரியா போகல. ஆனா மிகவும் ரசிச்சு எடுத்த படம் இது. இப்ப பார்த்தாலும் ஆச்சரியமா இருக்கும்.